அஞ்சலி, என்கிட்ட எதுவா இருந்தாலும் தயங்காம கேட்கலாம்.
என் காதலுக்கு உதவி பண்ணுன்னு சொன்னா பண்ணுவியா? அந்த குடும்பமே என் காதலுக்கு எதிரா இருக்கு. எங்களை ஒண்ணு சேர்த்து வைக்க தயாரா இல்ல. அதனால
அஞ்சலி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தப்பா நினைக்காத. நம்ம கல்யாணமே அபோட் ஆகி ஒரு 10 நாள் தான் இருக்கும். அதுக்கு இடையில நீ சொல்ற சம்பவங்கள் எப்படி எப்படி நடக்க முடியும்? அதுவும் இவ்ளோ குறுகிய நாள்ல இவ்ளோ பெரிய லவ் ஸ்டோரி. ஆனா இது சாத்தியமே இல்லை.
நீ அவ்வளோ பெரிய முட்டாளாடா? உன்னை குறு குருன்னு பாத்துக்கிட்டே இன்னொரு காதல் இருக்குன்னு சொல்ற, அப்ப கூட உனக்கு புரியலையா?
புரியல.
அது நீதான்.
மீ? நானா? Anjali, it's me? Seriously, it's me? It's me? Really? Oh my God. Anjali, இன்னொரு காதல்னு சொன்னதும் நான் பதறி போயிட்டேன் தெரியுமா? ஆனாலும் அஞ்சலி விருப்பத்தை நம்ம மதிக்கணும். உனக்காக நான் உதவி செய்யணும்னு நினைச்சேன். Thanks Anjali, thank you so much.
Hey, கொஞ்சம் உட்காரியா?
Sorry, it's sorry.
அந்த வீட்டுக்குள்ள நான் வரத்துக்கு நீதான் துருப்புச்சீட்டு. உங்க அம்மாவை மீறி, உங்க அண்ணனை மீறி, இந்த குடும்பத்துக்கு நடுவுல இருக்க பிரச்சனையை மீறி எப்படி அகில்?
அஞ்சலி, இது எனக்கு கிடைக்கிற ரெண்டாவது வாய்ப்பு. நீ கொடுக்கிற கருணை, இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன். நிச்சயமா உன் காதலன் அகிலன் கிட்ட சேர்த்து வைக்கிறேன். ஓகே? ம்,
என்னை என் காதலன் கூட சேர்த்து வைப்பியா அகில்?
நான் தானே
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
உன்னை உன் காதலன் கிட்ட சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு.
You know something? I love you.
I love you so much Akhil.
I love you Anjali.
ஏய் பாக்யலட்சுமி, நீ எந்த ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சியோ இப்படி சோறு ஊட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அப்படி சொல்லாதம்மா. எந்த ஜென்மத்துல பண்ண பாவமோ இப்படி பாடா பட வேண்டியதா இருக்கு.
என் போனுக்கு சார்ஜ் போட சொன்னேன், போட்டியா?
இல்ல, இப்பவே பேசி தொலைக்கணுமா?
என்ன மகளோட பேசணும்னு சொல்றாரா?
ஆமா, மூச்சு உசுரம் கண்ணம்மா கண்ணம்மானா அடிக்குதான்.
ம்,
நம்ம வாழ்க்கையில எள்ளும் தண்ணி இறைச்சவள அவளை நினைச்சாலே எனக்கு திக்கு திக்குன்னு எரியுது. நம்ம கையால சோறு தின்னுட்டு இவரு அவ நினைப்புல இருக்காரு.
அப்படியே அவ கூட அனுப்பி வச்சிட வேண்டியதானே, இங்க எதுக்கு வந்தாரா?
ஆமா, அங்கே போயிட வேண்டியதானே. உசுர காப்பாத்தின மருமகன் கஞ்சி ஊத்த மாட்டானா என்ன?
கேலி பேசாத பாக்கியலட்சுமி. பெரிய பிரச்சனையோட கல்யாணம் பண்ணிட்டு போனா அந்த வீட்டுக்குள்ள அவ நல்ல வாழ்க்கை வாழ்றான்னு தெரிஞ்சுக்கிட்டா அது போதும் எனக்கு.
இங்க ஒருத்தி இருக்காளே அஞ்சலி, அவ வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியுமா?
ம்.
அவ கல்யாணம் நின்னு போச்சு. கல்யாணம் நின்னு போனது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டு வேற காலி பண்ணணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்க மாமனிசி கண்ணம்மாவால வந்தது தெரியுமா?
மா விடுமா, அவருக்கு எப்பவுமே ஒரே பொண்ணு கண்ணம்மா தான். நான்லாம் இவரு நினப்புல கூட இருக்க மாட்டேன்.
இப்படி எதுக்கு லாய்க்கு இல்லாத மனுஷனை காப்பாத்தி என்ன பண்ண போறோம்?
அக்கா, சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காகவாவது நீ காப்பாத்தணும்ல. எல்லாமே பெனிஃபிட் ஆக்க பார்க்க கூடாதுக்கா. இப்ப என்ன, அவருக்கு அவரோட பலவீனமான பொண்ணு மேல அக்கறை இருக்கு, அதுக்காக கண்ணம்மா மேல கூடுதல் கவனம் வச்சிருக்காரு, அவ்வளவுதானே.
எனக்கு அப்பா மேல கோவம் இருந்துச்சு, ஆனா தேவையில்லாம அந்த கோவத்தை அப்பா மேல காட்ட வேண்டான்னு நினைச்சேன். ஏன்னா அவர் எப்பவுமே மாற போறதில்ல.
இல்லைம்மா, எனக்கு உன்னை பிடிக்கும்மா. உன் வாழ்க்கை மேலே நான் அக்கறையோட தான் இருக்கேன்.
ஐயோ.
நானே அந்த அம்மா கிட்ட பேசி உன் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
ஐயோடா, இவர் செஞ்சிட்டாலும் அந்த அம்மா இன்னைக்கு இருக்கிற இருப்புல உன்னை செல்லா காசா கூட மதிக்க மாட்டாங்க.
பாக்கியம், போய் கேட்டுட்டு வரட்டும். சம்மதிச்சா நமக்கு நல்லது, அவமானப்படுத்தினா அது நம்மள பாதிக்காது.
ஆத்தாடி, அம்மாவும் மகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க மாமா. பொழைச்சிருந்தா சந்திப்போம்.
ம்
எனக்கு போதும், வேண்டாம்.
அப்பா இந்தாங்கப்பா மாத்திரை சாப்பிடுங்க. அம்மா தண்ணி எடுத்து கொடு.
ம்.
மாமா மாமா, உன் பொண்ண பாக்கணும்னு சொன்னியே, இதோ இதுல பாரு, எப்படி இருக்கான்னு பாரு.
என்ன பாக்கியலட்சுமி?
சௌந்தர்யா, என்னாச்சு?
இல்ல பாருங்க,
மா, என்னமாச்சு?
பாருடா, என்ன காரியம் பண்ணிருக்கான் பாருங்க.
அவன் பிளான் பண்ணிதாங்க இதெல்லாம் பண்ணிருக்கான். இந்த கல்யாணத்தை ஒரு காலமும் நான் அனுமதிக்க மாட்டேன். அவன் தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணிருக்காங்க.
மா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பண்ணிருப்பாங்கம்மா. இதுக்கும் பாரதிக்கும் சம்மந்தம் இருக்காதுமா.
அதெல்லாம் ஒரு நாடகம்டா. முதல்ல அவனுக்கு நீ போனை போடு.
இல்ல சௌந்தர்யா, அவன் வீட்டுக்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
இல்லைங்க, போன் போடணும். போனை போடுறா.
என்ன
சொல்ல அகில்.
அக்கில் இல்ல, நான் அம்மா பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
என்ன காரியம் நீ பண்ணி வச்சிருக்க?
அம்மா பேப்பர் பாத்தீங்களா? அம்மா அதை பார்த்தோன்னே எனக்கே அந்த கேள்வி வந்துச்சுமா. செம்ம கடுப்பாயிட்டம்மா சீரியஸா. நானும் இதே மாதிரியே என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு என் ஃப்ரெண்ட்ஸை திட்டினேன். அவனுங்க என்னென்னமோ சொல்றாங்கம்மா. அவனுக்கு தான் இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கானுங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
பொய் சொல்லாத பாரதி. நண்பர்கள் விருந்து கொடுக்கறதா இருந்துச்சுன்னா எப்படிடா நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுப்பாங்க? பொதுவான விருந்துன்னு அவங்க எப்படிடா அறிவிப்பாங்க அத? ஃப்ரெண்ட்ஸ்ங்கிற பேர்ல நீ பண்ணிருக்க இந்த வேலைய.
அம்மா என்னை நம்புங்கம்மா, இது நான் பண்ண ஏற்பாடே இல்லம்மா.
அப்படின்னா அவங்களுக்கு இந்த போட்டோ எப்படிடா கிடைச்சது?
அம்மா அன்னைக்கு கல்யாணத்துல போட்டோ எடுத்ததே அவங்க தான்மா.
ஏய், பொய் மேல பொய்யா நீ அடிக்கிட்டு போயிட்டே இருக்காதடா. முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வாடா.
அங்கதாம்மா வந்துட்டு இருக்கேன்.
சீக்கிரம் கிளம்பி வா. பொய் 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 மேல பொய்யா சொல்லிட்டே இருக்காங்க இவன்.
சௌந்தர்யா,
மா, நீ டென்ஷன் ஆகுதம்மா. அவன் போய் தான் சொல்றானா, நாங்களா சும்மா விட மாட்டோம்மா.
அவன் இது தப்புன்னு ஃபீல் பண்ற மாதிரி பண்றோம். ஓகே?
நான் சம்மதிக்கலைங்கிறதுக்காக அவன் இந்த கல்யாணத்தை எக்ஸ்போஸ் பண்ணி எல்லார் முன்னாடியும் ஏன் சம்மதத்தை மறைமுகமா வாங்க ட்ரை பண்றாங்க.
ஐயோ, கண்ணம்மா வேற வாசல்ல உட்காந்துருப்பாளே. இந்த சுச்சுவேஷன்ல வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கிறது ஆபத்தாச்சே.
ஏய் நில்லடி, இதான் சாக்குன்னு அவளை உள்ள இழுக்க பாக்குறியா நீ?
இல்ல சித்தி, உங்க இமேஜ் செதறாம இருக்க வழி பண்றேன்.
ஏ அறிவு, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
பேப்பர்ல மணி என்னன்னு போட்டிருக்கு. காலை 10 மணி முதல் மங்கள நிகழ்வுகள் ஆரம்பம்னு போட்டிருக்குடா. 1 மணிக்கு விருந்து வைபவம். தொடர்புக்கு வேற ஏதோ நம்பர் போட்டிருக்கு. அந்த நம்பருக்கு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஏய் ஒண்ணு வேணாண்டி, ஒரு இமேஜையும் காப்பாத்த வேண்டாம், அவளையும் உள்ள கூட்டிட்டு வர வேண்டாம்.
சௌந்தர்யா அம்மா தன்னோட மருமகளை செருப்பு ஸ்டாண்ட் பக்கத்துல குடி வச்சிருக்காங்கிற செய்தி வெளியில தெரிஞ்சிச்சுன்னா விருப்பு வெறுப்பின்றி எல்லாரும் ஷேர் பண்ணுவாங்களே.
சௌந்தர்யா, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஏங்க எல்லாருமா சேர்ந்து ஏங்க என்ன மிரட்ட பாக்குறீங்க? என்ன நடந்தாலும் நான் அவனை உள்ள கூப்பிடுறதா இல்ல.
சரி அறிவு, பாரதி வந்துட்டோம். அவங்கிட்ட பேசி இந்த ஃபங்க்ஷன் நடக்க வேண்டிய இடத்த வேற எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஓகே?
பா, அதுக்கெல்லாம் டைமே இல்லையே. விசேஷத்துக்கான நேரம், விருந்துக்கான நேரம் எல்லாம் பக்கத்துல இருக்கு. ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இங்க எந்த ஃபங்க்ஷனும் இல்லன்னு அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிடலாம்.
சித்தி, முதல்ல மீட்பு நடவடிக்கை எடுத்தாகணும். ஃபிளட் வந்துருச்சு, கண்ணம்மா உள்ள தூக்கிடலாம்.
ஏய் அறிவு, அறிவு, ஐயோ ச்சீ!
சௌந்தர்யா, வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை வாசல்ல நின்று வரவேற்கிறதா முறை. வா போலாம்.
என்னங்க நீங்க ஃபங்க்ஷனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லன்னு சொல்லிட்டு இருக்க? நாம எதுக்குங்க அவங்கள வரவேற்கணும்?
இல்ல சௌந்தர்யா, அக்கா
நில்லுடா, காலை எடுடி.
வாங்க வாங்கக்கா, உள்ள வாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பாரதிக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்ல நீ, அது வந்து, ஆமா, நீங்க எப்போ அப்ராட்ல இருந்து வந்தீங்க அண்ணி?
சமாளிக்காத. சின்னவன் நிச்சயதார்த்த தப்பதான் நான் ஜெர்மனி போயிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சே. உறவுங்கிறது நல்லது கெட்டதுக்கு ஒண்ணு கூடுறது, அதுல கள்ளத்தனம்லாம் இருக்கக்கூடாது. நீ பாரதி கல்யாணத்தை மறைச்சது தப்பு. எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல.
இல்ல அண்ணி, நான் மறைக்கணும்லாம் எதுவும் பண்ணல. திடீர்னு நடந்துருச்சு. உங்க தம்பி கிட்ட கேளுங்க.
அக்கா, அது ஒன்றும் இல்லை. பாரதி ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டுட்டான். அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். அது சௌந்தர்யாவுக்கு பிடிக்கல, அதனால அவங்கள ஒதுக்கி வச்சிட்டா. அதான் இப்ப நீ வந்துட்டலக்கா, எல்லாத்தையும் நீ சரி பண்ணணும்.
அதனால என்னடா பண்ணிடுவோம். மூத்தவன் ஒருத்தி நான் எதுக்கு இருக்கேன்? நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், கவலைப்படாத.
வாங்க வாங்க.
இங்க என்ன நடக்குது? ஏன் அவசர அவசரமா கூட்டிட்டு வந்தீங்க?
வாங்க.
இங்க வேற நிறைய பேர் வந்திருக்காங்களே, யார் இவங்கெல்லாம்?
அடி பாவி, உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குதுன்னு நாங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கோம், அது கூட தெரியாம இருக்கியே. இன்னைக்கு உறவுகள் மத்தியில வாங்க, உன்னை உள்ள சேர்த்துக்க போறாங்க. சௌந்தர்ய குரூப் ஆஃப் கம்பெனி எம்டியோட மருமகளா மொத்த சமூகத்துக்கும் டிக்ளேர் பண்ண போற நாள். வாங்க வாங்க.
அத்தை, எப்படி இருக்கீங்க?
வாடா பாரதி, இப்படிதான் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணுவியா நீ?
அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டேய் கூறு கெட்டவனே, கல்யாணம் முடிச்சு தனியா அவட ஆசீர்வாதம் வாங்குறது எங்கடா உன் பொண்டாட்டி? கூப்பிட அவள.
ஒரு நிமிஷம் அத்தை.
பாரதி,
ஆ,
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எங்க அண்ணிய உள்ள கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது குடிக்க கொடுங்க. அண்ணி, நீங்க உள்ள போங்க, நான் பாரதி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
வாங்க அத்தை.
ஏண்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ண? வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் பார்க்க பார்க்க எனக்கு அவமானமா இருக்கு. என்னை இப்படி கொண்டு வந்து நிறுத்தணும்னு எத்தனை நாளா திட்டம் போட்ட?
ஆமா, சத்தியமா இது என்னோட பிளான் இல்லவே இல்லைம்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் தாம்மா இதெல்லாம் என்கிட்ட கேட்காமே பண்ணிட்டாங்க. ஏண்டான்னு நான் கூட கேட்டேம்மா. எங்க விருப்பத்துக்கு உன் கல்யாணத்தை கொண்டாடணும்னு இருந்தோம். அதுல வெறும் நட்பு மட்டும் இல்லாம உறவுகளும் இருக்கணும்னு நினைச்சோம். அதான் உன் வீட்டில் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொன்னாங்கம்மா. பேப்பர் விளம்பரம், நண்பர்கள் அழைப்பு, இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டாங்கம்மா. சத்தியமா என்னால் தட்ட முடியலம்மா. இவன் தாம்மா சதீஷ், இவன் தாம்மா எல்லா ஏற்பாடையும் பண்ணான்.
என்னம்மா எல்லாம் ஓகே தானே? எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவம்மா இவன். கேட்டா கூட வேணான்னு சொல்லுவான். அதான் கேளாமல் செய்து விட்டோம். எப்படி செம்ம ஐடியா இல்லம்மா?
ஆ, super idea. போங்க போங்க, போய் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.
சரிங்கம்மா. ஆ ஏய், சாப்பாட்டுக்கான சாமியான பந்தல பின்பக்கம் போட சொல்லிட்டேன். ஓகே தானே?
சரிடா,
சரி மச்சான், வரமா.
இவ்ளோ ஏற்பாடு, ஆனா உனக்கு எதுவுமே தெரியாது. இத நான் நம்பணும். எங்கிருந்து பிடிச்ச இந்த திருட்டுத்தனத்தை? சீ, நீ இப்படி பண்றவன் கிடையாதே. இதுங்களோட பழகி பழகி அதுங்க புத்தி உனக்கு வந்துருச்சு. இத நீயா யோசிச்சியா இல்ல வந்திருக்காளே ஒரு மகா மகா கேவலமான ஒருத்தி, அவ உனக்கு சொல்லி கொடுத்தாளா?